அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் சில முக்கிய செய்திகள். படிப்பது V.M. Khaleelur Rahman. India காந்தி பாதையை தொடர்ந்து பின்பற்றுவோம், நரேந்திர மோடிஜி. தினமணி இணையதள செய்திப் பிரிவு. மகாத்மா காந்தியின் பாதையை தொடர்ந்து பின்பற்றுவோம் என்று பிரதமர் நரேந்திர மோடி வியாழக்கிழமை தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் காந்தியின் பிறந்த நாளான இன்று காந்தி ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் காந்தி ஜெயந்தி குறித்து பிரதமர் மோடி வெளியிட்ட பதிவில் தெரிவித்திருப்பதாவது: காந்திஜி காந்தி ஜெயந்தி என்பது மனித வரலாற்றின் போக்கை மாற்றியவரின் அசாதாரண வாழ்க்கைக்கு மரியாதை செலுத்துவதாகும். தைரியமும் எளிமையும் பெரும் மாற்றத்திற்கு கருவிகளாக மாற முடியும் என்பதை அவர் காட்டினார். சேவையும் இரக்கமும் மக்களை மேம்படுத்துவதற்கு அத்தியாவசியமான வழிகளாக உள்ளன என்று அவர் நம்பினார். வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் எங்கள் பயணத்தில் அவரது பாதையை தொடர்ந்து பின்பற்றுவோம் என குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே டெல்லி ராஜ்காட்டில் உள்ள காந்தி நினைவிடத்துக்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து தினமணி செய்திகளை படிக்கிறேன், கேட்பீராக. நாக்பூரில் ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு நிறைவு விழா, ராம்நாத் கோவிந்த் பங்கேற்பு. நாக்பூரில் ராஷ்டிர ஸ்வயம் சேவக் சங்கின் ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு நிறைவு விழாவில் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் கலந்து கொண்டார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஜயதசமி நாளன்று ஆர்எஸ்எஸ் அமைப்பு தொடங்கப்பட்ட நிலையில் நூற்றாண்டு நிறைவு விழா கொண்டாடப்பட்டு வருகின்றன.
மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் உள்ள ஆர்எஸ்எஸ் தலைமை அலுவலகத்தில் கோலாகலமாக கொண்டாடப்படும் நூற்றாண்டு நிறைவு மற்றும் விஜயதசமி விழா அந்த அமைப்பின் தலைவர்கள் மோகன் பாகவத் தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், ஆர்எஸ்எஸ் நிறுவனர் கே பி ஹெட்கேவார் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி, மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர ஃபட்னவிஸ் உள்ளிட்டோர் ஆர்எஸ்எஸ் உடையில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். முன்னதாக புதுடெல்லியில் நடைபெற்ற ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி ரூபா நூறு சிறப்பு நாணயத்தை வெளியிட்டார். நான் படித்து கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக. கிரிக்கெட் ஆசிய கோப்பையை ஐக்கிய அமீரகத்திடம் ஒப்படைத்தார் நக்வி. ஆசிய கோப்பையை ஐக்கிய அரசு அமீரக நிர்வாகத்திடம் பாகிஸ்தான் உள்துறை அமைச்சரும் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவருமான மோஷன் நக்வி ஒப்படைத்துள்ளார். தற்போது துபாயில் உள்ள ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் மண்டல அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருக்கும் கோப்பை விரைவில் இந்தியாவிடம் ஒப்படைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதி ஆட்டத்தில் பாகிஸ்தானை எதிர்கொண்ட இந்திய அணி ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்ட பாகிஸ்தான் உள்துறை அமைச்சரும் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவருமான நக்வி இந்தியாவுக்கு கோப்பை வழங்க தயாரானார். ஆனால் பஹல்காம் தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அவரின் கைகளில் இருந்து கோப்பையை பெற மாட்டோம் என்று இந்திய வீரர்கள் தெரிவித்தனர். இதனிடையே மற்ற நிர்வாகிகள் மூலம் கோப்பையை இந்தியாவுக்கு வழங்க நக்வி ஒப்புக்கொள்ளாமல் கோப்பையை கையுடன் எடுத்துக்கொண்டு மைதானத்தை விட்டு வெளியேறினார். தொடர்ந்து இந்திய வீரர்கள் கோப்பை இல்லாமலேயே வெற்றியை கொண்டாடினர். இந்த நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை துபாயில் நடைபெற்ற ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பிசிசிஐ துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா, ஆசிய கோப்பை என்பது தனிநபர் சொத்து கிடையாது, வெற்றி பெற்ற அணியிடம் கோப்பையை ஒப்படைக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்துள்ளார். ஆனால் கோப்பையை வழங்க மறுப்பு தெரிவித்த நக்வி மீண்டும் பரிசளிப்பு விழா ஏற்பாடு செய்தால் அதில் வழங்க தயாராக இருப்பதாக தெரிவித்தார். இதனை அடுத்து ஐசிசி நிர்வாகத்திடம் பிசிசிஐ புகார் அளிக்க தயாரான சூழலில் ஆட்சி கோப்பை தொடரை நடத்திய ஐக்கிய அரபு அமீரகத்திடம் கோப்பையை நக்வி ஒப்படைத்துள்ளார். விரைவில் துபாயில் உள்ள பிசிசிஐ நிர்வாகத்தினரிடம் ஆசிய கோப்பை வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.